ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் சுவானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேதன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்கையன்றிக்கே மாணிக்கச் செப்பிலே பொன்னை இட்டு வைத்தா போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்மஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் நிரவதிக தேஜோரூபமாய் சௌகுமாரியாதி கல்யாண குணகண நிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்த போக வைராகிய ஜனகமாய் நித்தியமுக்த அனுபாவியமாய் வாசத்தடம் போலே சகல தாபகரமாய் அனந்த அவதார கந்தமாய் சர்வ ரக்ஷகமாய் சர்வ அபாஸ்ரயமாய் அஸ்திரபூஷண பூஷிதமாயிருக்கும்.
விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் ஸ்வானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேத்தன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்கையன்றிக்கே மாணிக்கச் செப்பிலே பொன்னை இட்டு வைத்தா போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்ம ஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் நிர்வதிக்க தேஜோரூபமாய் சௌகுமாரியாதி கல்யாண குணகணநிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்த போக வைராக்கிய ஜனகமாய் நித்தியமுக்த அனுபாவியமாய் வாசத்தடம் போலே சகல தாபகரமாய் அனந்த அவதார கந்தமாய் சர்வரட்சகமாய் சர்வாபாசிரியமாய் அஸ்திரபூஷண பூஷிதமாயிருக்கும். விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் சுவானுரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேத்தன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்கையன்றிக்கே மாணிக்கச் செப்பிலே பொன்னை இட்டு வைத்தா போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்ம ஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் நிரவதிக தேஜோரூபமாய் சௌகுமாரியாதி கல்யாண குணகணநிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்த போக வைராக்கிய ஜனகமாய் நித்தியமுக்த அனுபாவியமாய் வாசத்தடம் போலே சகல தாபகரமாய் அனந்தாவதார கந்தமாய் சர்வரட்சகமாய் சர்வாபாசிரியமாய் அஸ்திரபூஷண பூஷிதமாயிருக்கும். விக்கிரகந்தான் ஸ்வரூப குணங்களிலும் காட்டில் அத்தியந்த அபிமதமாய் ஸ்வநூரூபமாய் நித்தியமாய் ஏகரூபமாய் சுத்த சத்வாத்மகமாய் சேத்தன தேகம் போலே ஞானமயமான ஸ்வரூபத்தை மறைக்கையன்றிக்கே மாணிக்கச் செப்பிலே பொன்னை இட்டு வைத்தா போலே இருக்க பொன்னுருவான திவ்யாத்ம ஸ்வரூபத்துக்கு பிரகாசகமாய் நிரவதிக தேஜோரூபமாய் சௌகுமாரியாதி கல்யாண குணகணநிதியாய் யோகித்யேயமாய் சகல ஜனமோகனமாய் சமஸ்த போக வைராக்கிய ஜனகமாய் நித்தியமுக்த அனுபாவியமாய் வாசத்தடம் போலே சகல தாபகரமாய் அனந்தவதார கந்தமாய் சர்வரட்சகமாய் சர்வ அபாஸ்ரயமாய் அஸ்திரபூஷண பூஷிதமாயிருக்கும்.
ஈஸ்வரஸ்வரூபந்தான் பரத்வம் வியூகம் விபவம் அந்தர்யாமித்துவம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அவற்றில் பரத்வமாவது அகால கால்யமான நலமந்தமில்லதோர் நாட்டிலே நித்தியமுக்தர்க்கு போக்கியனாய்க் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம் வியூகம் விபவம் அந்தர்யாமித்வம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அவற்றில் பரத்வமாவது அகால்ய கால்யமான நலமந்தமில்லதோர் நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு. ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம் வியூகம் விபவம் அந்தர்யாமித்வம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அவற்றில் பரத்வமாவது அகால கால்யமான நலமந்தமில்லதோர் நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய்க் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு. ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம் வியூகம் விபவம் அந்தர்யாமித்வம் அர்ச்சாவதாரம் என்று அஞ்சு பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அவற்றில் பரத்வமாவது அகால கால்யமான நலமந்தமில்லதோர் நாட்டிலே நித்திய முக்தர்க்கு போக்கியனாய் கொண்டு எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுகிரகார்த்தமாகவும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை. பரத்வத்தில் ஞானாதிகள் ஆறும் பூர்ணமாயிருக்கும். வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும்.
வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுகிரகார்த்தமாகவும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை. பரத்வத்தில் ஞானாதிகளாரும் பூர்ணமாயிருக்கும். வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும். வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுகிரகார்த்தமாகவும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை. பரத்வத்தில் ஞானாதிகளாரும் பூர்ணமாயிருக்கும். வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும். வியூகமாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரார்த்தமாகவும் சம்சாரி சம்ரக்ஷணார்த்தமாகவும் உபாசக அனுகிரகார்த்தமாகவும் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த ரூபேண நிற்கும் நிலை. பரத்வத்தில் ஞானாதிகளாரும் பூர்ணமாயிருக்கும். வியூகத்தில் இவ்விரண்டு குணம் பிரகடமாயிருக்கும்.
அதில் சங்கர்ஷனர் ஞான பலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்றும் விவேகித்து பிரத்யும்னா அவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜெகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர். பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் மனு சதுஷ்டயம் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர்.
அதில் சங்கர்ஷணர் ஞான பலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்றும் விவேகித்து பிரத்யும்ன அவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜெகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர். பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் தர்மோபதேசத்தையும் மனு சதுஷ்டயம் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர். அதில் சங்கர்ஷணர் ஞான பலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவ தத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்றும் விவேகித்து பிரத்யும்ன அவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜெகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர். பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் மனு சதுஷ்டயம் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர். அதில் சங்கர்ஷணர் ஞான பலங்கள் இரண்டோடும் கூடி ஜீவதத்துவத்தை அதிஷ்டித்து அத்தை பிரகிருதியில் நின்றும் விவேகித்து பிரத்யும்ன அவஸ்தையையும் பஜித்து சாஸ்திர பிரவர்த்தனத்தையும் ஜெகத் சம்ஹாரத்தையும் பண்ண கடவராயிருப்பர். பிரத்யும்னர் ஐஸ்வர்ய வீரியங்கள் இரண்டோடும் கூடி மனஸ்தத்துவத்தை அதிஷ்டித்து தர்மோபதேசத்தையும் மனு சதுஷ்டியம் தொடக்கமான சுத்த வர்க்க சிருஷ்டியையும் பண்ண கடவராயிருப்பர்.
அனிருத்தர் சக்தி தேஜஸுக்கள் இரண்டோடும் கூடி ரக்ஷணத்துக்கும் தத்துவஞான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர். விபவம் அனந்தமாய் கவுனமுக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும். மனுஷ்யத்துவம் திரியத்துவம் ஸ்தாவரத்துவம் போலே கவுனத்துவமும் இச்சையாலே வந்தது, ஸ்வரூபேண அன்று.
அனிருத்தர் சக்தி தேஜசுகள் இரண்டோடும் கூடி ரட்சணத்துக்கும் தத்துவஞான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர். விபவம் அனந்தமாய் கவுன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும். மனுஷ்யத்துவம் திரிய திரியத்துவம் ஸ்தாவரத்துவம் போலே கவுனத்துவமும் இச்சையாலே வந்தது, சரூபேண அன்று. அனிருத்தர் சக்தி தேஜசுகள் இரண்டோடும் கூடி ரட்சணத்துக்கும் தத்துவஞான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர். விபவம் அனந்தமாய் கவுன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும். மனுஷ்யத்துவம் திரியத்துவம் ஸ்தாவரத்துவம் போலே கவுனத்துவமும் இச்சையாலே வந்தது, ஸ்வரூபேண அன்று. அனிருத்த சக்தி தேஜஸுக்கள் இரண்டோடும் கூடி ரட்சணத்துக்கும் தத்துவஞான பிரதானத்துக்கும் கால சிருஷ்டிக்கும் மிஸ்ர சிருஷ்டிக்கும் கடவராயிருப்பர். விபவம் அனந்தமாய் கவுன முக்கிய பேதத்தாலே பேதித்திருக்கும். மனுஷ்யத்துவம் திரியத்துவம் ஸ்தாவரத்துவம் போலே கவுனத்துவமும் இச்சையாலே வந்தது, ஸ்வரூபேண அன்று.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.